கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான இறை உறவுகளே, இந்த புதிய நாளிலே நாங்கள் ஒன்று கூடியிருக்கிறோம். பொதுக்காலத்தின் முதலாம் வாரம் புதன்கிழமையிலே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த புதிய நாள் எங்களுக்கு நல்ல நாளாக அமைய, இந்த புதிய நாளிலே நாங்கள் செய்கின்ற செயற்பாடுகள், சந்திக்கின்ற நபர்கள் அனைவரையும் ஆண்டவர் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்த வேணும் என்று சொல்லி விசேடமாக இந்த புதிய நாளிலே மன்றாடிக்கொள்வோம். இந்த புதிய நாளிலே ஆண்டவர் தருகின்ற செய்திக்கு செவிமடுப்போமாக. மாற்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று வசனங்கள் இருபத்தி ஒன்பது தொடக்கம் முப்பத்தி ஒன்பது முடிய. இயேசுவும் சீடர்களும் தொழுகை கூடத்தை விட்டு வெளியே வந்து யாக்கோபு யோவானுடன் சீமோன் அந்திரேயா ஆகியோரின் வீட்டிற்குள் சென்றார்கள். சீமோனுடைய மாமியார் காய்ச்சலாய் கிடந்தார். உடனே அவர்கள் அதை பற்றி இயேசுவிடம் சொன்னார்கள். இயேசு அவர் அருகில் சென்று கையை பிடித்து அவரை தூக்கினார். காய்ச்சல் அவரை விட்டு நீங்கிற்று. அவர் அவர்களுக்கு பணிவிடை செய்தார். மாலை வேளையில் கதிரவன் மறையும் நேரத்தில் நோயாளர்கள், பேய் பிடித்தவர்கள் அனைவரையும் மக்கள் அவரிடம் கொண்டு வந்தார்கள். நகர் முழுவதும் வீட்டு வாயில் முன் கூடியிருந்தது. பல்வேறு பிணிகளால் வருந்திய பலரை அவர் குணப்படுத்தினார். பல பேய்களையும் ஓட்டினார். அந்த பேய்கள் அவரை அறிந்திருந்ததால் அவற்றை அவர் பேச விடவில்லை. இயேசு விடியற்காலை கருக்களில் எழுந்து தனிமையான ஒரு இடத்துக்கு புறப்பட்டு சென்றார். அங்கே அவர் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். சீமோனும் அவருடன் இருந்தவர்களும் அவரை தேடிச் சென்றார்கள். அவரை கண்டதும் எல்லாரும் உம்மை தேடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றார்கள். அதற்கு அவர், நாம் அடுத்த ஊர்களுக்கு போவோம் வாருங்கள், அங்கு நான் நற்செய்தியை பறைசாற்ற வேண்டும், ஏனெனில் இதற்காகவே நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார். பின்பு அவர் கலிலேயா நாடு முழுவதும் சென்று அவர்களுடைய தொழுகை கூடங்களில் நற்செய்தியை பறைசாற்றி பேய்களை ஓட்டி வந்தார். இது வாழ்வு தரும் கிறிஸ்துவின் நற்செய்தி. இன்றைய இந்த நற்செய்தி வாசகத்தினூடாக ஆண்டவர் எங்களுக்கு தருகின்ற செய்தி, யாதும் ஊரே ஜாவருக்கும் பணி. நம்மை யாராவது தேடி வந்துவிட்டால் நாம் பெரியவர் எனவும் தேடி வருவோர் சிறியவர் எனவும் கணிக்கும் உளப்பாங்கு ஒன்று உண்டு. எல்லோரும் உம்மை தேடுகிறார்கள் என்ற சூழலிலும் கூட இயேசு தன்னை கதாநாயக கலாச்சாரத்திற்கு உட்படுத்தாமல் தன்னை பணியாளனாகவே நிலைநிறுத்துகிறார். அடுத்த ஊருக்கு நகர்ந்து செல்வது ஜாவருக்கும் பணியென இயேசு இயங்கியதை விளங்குகிறது. தனது பணிகளை பட்டியலிட்டு அவற்றை சாதனைகளாக ஒருபோதும் வலியுறுத்தவில்லை. அவற்றை மானுட நேசிப்புக்கான தூண்டுதல் கோலாகவும் அதை நம்மிடமே ஒப்படைத்து செல்வதுதான் அவரது நிலைப்பாடு. அன்பு ஒன்றே நற்செய்தி. அதை பறைசாற்றும் துடிப்புடன் வேகத்துடன் வாழ்ந்த இயேசுவை நாம் நம்மில் வாழ வைக்க முடியுமா? பிரியமானவர்களே, மன்றாடுவோம். இயேசுவினுடைய செயல்பாடுகள் எங்கள் மத்தியிலும் எங்களுக்குள்ளும் எங்களுடைய வாழ்வினூடாகவும் இயேசுவினுடைய பிரசன்னத்தை நாங்கள் மற்றவர்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று சொல்லியும், இயேசுவினுடைய பிரசன்னத்தை மற்றவர்கள் எங்களிலே எங்களுடைய செயல்பாடுகள் மூலா மூலமாக காண வேண்டும் என்று சொல்லியும் இன்றைய நாளிலே இந்த நற்செய்தியினூடாக ஆண்டவர் இயேசு எங்களுக்கு அறைகூவல் விடுத்து நிற்கின்றார். இந்த நாளிலே இந்த புதிய நாள் எங்களுக்கு நல்ல நாளாக அமைய இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எங்களை பாதுகாத்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடிக் கொள்வோமாக. ஆமென்.